காங்கிரஸ் பிரமுகர் ஜெயக்குமார் மர்ம மரணம் விவகாரத்தில் தமிழக அரசு விரைந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார்.
கம்பியால் கட்டப்பட்டு எரிக்கப்பட்டு மிக கொடூரமான முறையிலே அந்த மரணம் உள்ளது, கொலை நடந்திருக்கிறது. யாரும் தற்கொலை பண்ணிக்கிறவன் தானே கம்பியை சுற்றிக்கிட்டு தீ வச்சுக்கிட்டு எல்லாம் தற்கொலை பண்ணிக்க முடியாது. அது கொலையாக இருப்பதற்கான வாய்ப்பு தான். அந்த செய்திகளை பார்க்கிற போது, அந்த போட்டோக்களை பார்க்கிற போது, செய்திகளை பார்க்கிற போது, தகவல்களை கேட்கிற போது கிடைக்குது. எவ்வளவு சீக்கிரம் வேகமாக உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியுமோ, சட்டத்தின் முன் நிறுத்த முடியுமோ, அதற்கான பணிகளை தமிழக காவல்துறை வேகமாக செய்ய வேண்டும். இலங்கையில் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கான உரிமைகள் கிடைக்க, நிவாரணம் கிடைக்க இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிரபாகரன் பெரும்பாலான மக்கள் பிரபாகரன் இறந்ததாக தான் நம்பப்படுது. அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்றுதான் நம்பப்படுகிறது. ஒரு சில பேர் உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன நம்பிக்கையில சொல்றாங்கன்னு எனக்கு தெரியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.